யாழ்ப்பாண மாவட்டத்திலே சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பான ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே சட்டத்தினுடைய விவரம், ஆக்டிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதிலே தெளிவுத்தன்மை ஒன்று தேவையாக காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த சுண்ணாம்பு கட்டடப் பொருளா அல்லது கனிமமா என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதே வேளையிலே சுண்ணாம்புக்கள் எடுத்துச் செல்வதற்கான அனுமதியானது உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கூடாக வரையறுக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதே வேளையிலே இந்த சுண்ணாம்புக்கள் கொண்டு செல்வதற்கான தெளிவு அறிவுறுத்தல் அல்லது சட்ட ஏற்பாடு உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் சட்டத்தின் பின்னர் கடிதங்கள் மூலம் வழங்கப்பட்ட கடிதங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்ற காரணத்தினாலே இதற்குரிய சட்ட ஏற்பாடு மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அடுத்ததாக ஜனாதிபதி மாளிகையினுடைய படம் இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பதினேழு உரிமையாளர்களுக்கு சொந்தமான இருபத்தி ஒன்பது ஏக்கர் காணி ஏற்கனவே ஜனாதிபதி மாளிகையாக கட்டப்பட்டு இதுவரையிலே பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் தொடரா தொடர்ச்சியாக சட்ட நடவடிக்கை மூலம் இந்த காணியை பொதுமக்களிடத்திலிருந்து பெற்று பொருத்தமான தேவைப்பாட்டுக்கு இதனை பயன்படுத்த வேண்டும். ஆகவே இந்த விடயத்தையும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்ற நீண்ட காலமாக இதை பொருத்தமான பொறிமுறையூடாக எங்களுடைய மாவட்ட மக்களுக்கு
මුළු මුළු ඉඩම් ප්‍රමාණය කොච්චරද කියලා?
மொத்த இடம் எவ்வளவு?
டுவெண்ட்டி நைன் ஏக்கர்ஸ்
නෑ නෑ ඔක් නෑ නෑ ඔක්කොම පවරගත්තු ඉඩම්ද ඊට අම
அதெல்லாம் கையகப்படுத்தப்பட்டதா அல்லது
கையக ராணுவ இந்த ஜனாதிபதி மாளிகைக்குரிய காணியாக கையகப்படுத்தப்படவில்லை, நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாளிகைக்குரிய தனியாரிடமிருந்து கை கையகம்
මුළු මුළු ඉඩම කොච්චරද?
Twenty nine acres,
twenty-nine acres. ඒ ඔක්කොම අර ෆැමිලිස් දාහතෙන් පවරගත්තු ඒවද?
பதினேழு குடும்பங்களுக்குரிய இருபத்தி ஒன்பது ஏக்கர்.
tamil தான்.
ඒ කියන්නේ මුළු ඉඩමම අක්කර විසිනවයද නේ වැඩියද? විසිනවය.
ஓம் ஓம்
සර් අක්කර විසිනවයක් තාමත් පවර ගැනීම කටයුතු කරගෙන යනවා. තාම ඉවර නැහැ.
නෑ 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 මුළු ඉඩමම කොච්චරද? ආ ඒ අක්කර විසිනවයම පුද්ගලික අයගේ පුද්ගලික ඉඩම්.
දාහත් දෙනෙක් ඉන්නවා පුද්ගලික ඉඩම්.
පුද් විසිනවයම පුද්ගලික ඉඩම්. වන්දි ගෙවලා ඉවර නෑ.
இல்லை சார், இது என்ன சுவீகரிப்புக்குரிய
ඒතර පවරගෙන පවරගෙන අවසන් නැතුව කොහොමද බිල්ඩින් එක හදලා තියෙන්නේ?
තිස් අට ආයතන තිස්ස අරන් තියෙනවා. ඉතින් ඉඩම ගත්ත ගමන්ම යන්න පුළුවන් විදියට අරන් තියෙන්නේ මේ ඇක්විසිෂන් එක.
සර්, මුළු ඉඩම ආමි කැන්ටෝන්මන්ට් එකම තිබ්බා සර්.
වන්දි ගෙවීම සර් එතන
சார், அது ஏற்கனவே உயர் பாதுகாப்பு வலய காணத்தியா இருந்தபடியால அதுக்குரிய கட்டடம் எல்லாம் கட்டி முடித்த பிறகுதான் எங்களுக்கு அந்த காணியிலே கட்டப்பட்ட விடயம் தெரிய வந்ததன் காரணமாக
පැහැදිලිද?
සර් ඇක්වයර් කරන ප්‍රොසීජර්ස් දෙකක් තියෙනවා. එකක් තමයි ගත්ත ගමන්ම ඉඩමට යන්න පුළුවන්. අනිත් එක වන්දි ගෙවලා ඉවර වෙලා යන්න පුළුවන් ක්‍රමයක් තියෙනවා. මේ අරන් තියෙන්නේ අනිත් ක්‍රමයට.
ඉඩම සර් වන්දි ගෙවන්න කලින් සර් තිස් අටයි ඒ අනුව පොසිෂන් එකේ වාර දීලා තියෙන්නේ U D A ට. ඒගොල්ලෝ M O S එක සයින් කරලා කියන්නේ ස්ලිට් ආයතන දෙක සර්. ස්ලිට් ආයතන එක. ඒ නිසා තාම දැන් ඉල්ලලා තියෙන්නේ හතළිස් හතර අනුව ලීගල් ඕනර්ෂිප් එක දෙන්න කියලා තමයි ඉල්ලලා තියෙන්නේ සර්.
මේ ඇක්විසිෂන් ප්‍රොසීජර් එක සම්පූර්ණයෙන්ම ඉවර නම් සර් වහාම ඒවා ඉන්වෙස්ට්මන්ට් වලට යන්න පුළුවන්.
சரி, இந்த நாற்பத்தி இந்த இருபத்தி ஒன்பது ஏக்கருக்குரிய உரிமையாளர்களோடு பிரதேச செயலாளர் தொடர்பு கொண்டு ஆறு உரிமையாளர்களுடைய தொடர்பு கொண்டப்பட்டிருக்கிறோம். ஏனையவர்கள் வெளிநாடுகளிலே இருப்பதாலே தொடர்பு கொள்வதிலே இடர்பாடு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதை நீதிமன்றத்திலே அதற்குரிய நடவடிக்கை எடுத்து தொடர் நடவடிக்கை எடுத்து காணியை கைய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஏற்பாடு இருக்கின்றது.
ඕනර්ස්ලා සර් දැනට හය දෙනා ඉදිරිපත් වෙලා තියෙන්නේ.
ෆෝස්ෆුල් ඇක්විසිෂන් තමයි යන්න ඕනේ සර්. තමයි යන්න ඕනේ.
හය දෙනා ඉදිරිපත් වෙලා අනිත් අයගේ වටිනාකම ඕන නම් උසාවියට තැන්පත් කරලා ඇක්විසිෂන් ප්‍රොසීජර් අවසන් කරන්න පුළුවන්.
වැඩ අවසන්ද? වැඩ අවසන් නෑ, වැඩ අවසන්ද? මන්දිරය හදලා අවසන් නෑ.
තාම නෑ සර්. තාම නෑ සර්.
அடுத்ததாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள் அடிப்படையிலே எங்களுடைய மாவட்டத்திலே எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர் காணி வன ஜீவராசிகள் திணைக்களத்திலே இருக்கின்றது. இதிலே நாங்கள் தற்போது ஏற்கனவே மக்கள் குடியிருந்த காணிகளாக அல்லது மக்கள் வசித்த காணிகளாக பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தொரு ஏக்கர் காணிகள் மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவற்றையும் விடுவிக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. இது ஏற்கனவே நீண்ட காலமாக பொதுமக்கள் தங்களுடைய வாழ்விடங்களையும் தங்களுடைய வாழ்வாதார செயற்பாடுகளையும் விவசாயம் உட்பட செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் உண்மையிலே அதில் மிக குறுகிய அளவு எங்களுடைய பிரதேச செயலாளர்களுடைய மேற்பார்வையிலே நாங்கள் நேரடியாக சென்ற இடத்திலே பதினாலு ஆயிரம் ஏக்கர் மட்டுமே நாங்கள் கேட்டிருக்கின்றோம். மிகுதி ஐம்பத்தி எட்டாயிரம் ஏக்கரை வனவள ஜீவராசிகள் திணைக்களம் தொடர்ச்சியாக தங்களிடத்திலே பேணுவதோடு முதல் எங்களுக்கு பதினாலாயிரத்தி எழுநூற்றி நூற்றி எழுபத்தொரு ஏக்கரை நாங்கள் விடுவிப்பதற்கு கேட்டிருக்கின்றோம். அதே வேளையிலே வனவள திணைக்களத்தினுடைய காணிகளாக ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் காணப்படுகின்றது. அதில் ஆக குறைந்த அளவிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் காணியை மட்டுமே பொதுமக்கள் ஏற்கனவே கடந்த காலங்களிலே அவர்களுடைய வசிப்பிடங்கள் வாழ்விடங்கள் இருந்த காணிகளை அடை மட்டும் அடையாளப்படுத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கரை மட்டும் விடுவிப்பதற்கும் ஏனைய நாலாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஏக்கர் காணிகளை வனவள திணைக்களம் தொடர்ந்தும் தங்களுடைய பாதுகாப்பிலே வைத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கின்றது. முதல் கட்டமாக இதற்குரிய கோரிக்கைகளை தங்களுக்கு முன்வைத்துக் கொள்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வீட்டு தேவைகள் தொடர்பாக இன்றைய நிலையிலே இருபதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றன. இதிலே பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள், யுத்தத்தாலே இறந்த குடும்பங்கள் மற்றும் சமூகமயப்படுத்தப்பட்ட குடும்பங்கள் மற்றும் இந்த இந்தியாவிலிருந்து மீளக்கூடிய வந்த குடும்பங்கள் உட்பட எங்களுக்கு இருபதினாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரிய தேவைகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அஹ், கடந்த காலங்களிலே இந்த வீட்டு திட்டங்களை வழங்கிய போது அப்போதைய பண பெறுமதியின் அடிப்படையிலே அஹ், ரெ- ஒரு வீட்டிற்கு ஒரு மில்லியன் ரூபாவும் ஒரு திட்டத்திலே தசம் ஆறு மில்லியன் ரூபாவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அஹ், தற்போதைய பொருள் விலைவாசி அதிகரிப்பின் அடிப்படையிலே எங்களுடைய மதிப்பீட்டின் பிரகாரம் அஹ், ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் வீடு, அதே வேளையிலே ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு அங்கத்தவர்களை கொண்ட குடும்பங்களுக்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்குரிய அஹ், தேவைப்பாடு ஒரு வீட்டிற்குரிய செலவினமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக அஹ், வீட்டு திட்டங்களை எதிர்வரும் காலங்களிலே வழங்குகின்ற போது அதற்குரிய அதிகரிப்பு நிலை தற்போதைய பொருள் விலைவாசி அதிகரிப்பின் அடிப்படையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒගොල්ලන්ට ඉඩම තියෙනවා අවශ්‍ය නන්නේ.
ஓ ஓ
ලෑන්ඩ් එක තියෙනවා. ලෑන්ඩ් එක තියෙනවා හවුසින් එක සපෝට්.
சார், அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த காணியில் தான் வீடு கட்டி இருக்கிறார்கள். அதில் மற்றது சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நேஷனல் ஹவுசிங் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டினாலே வழங்கப்பட்டது. ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு தருவோம் என்று வழங்கப்பட்டு அவர்கள் ஒரு லட்சம் ஐம்பதனாயிரம் அப்படித்தான் கொடுத்து போட்டு பிறகு கவர்மெண்ட் அந்த எலெக்ஷன் நடந்து மாறின உடனே அப்படியே எல்லாம் நின்றுட்டுது. அது இலங்கை முழுக்கலும் அந்த பிரச்சனை இருக்கிறது. கணக்கு எங்களுடைய மா வடக்கு மாகாணத்தில் கிட்ட இருபதனாயிரம் வீடுகள் அப்படியான நிலையில் இருக்கின்றன. அது சில பேர் சில சிறிய துண்டு காணியிலே அவர்கள் இருக்கிறார்கள். இருந்தவர்கள் அப்போ அந்த வீடை கட்டுவதற்காக அந்த வீட்டையே அழிச்சு போட்டு தான் அதை கட்ட துவங்கினவர்கள். இப்போ அதாலே அவர்கள் சரியான கஷ்டப்படுகின்றார்கள். அதே ஒரு தயவு செய்து உங்களுடைய கவனத்துக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் சார்.
அந்த வகையிலே சார், க- கௌரவ ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டது போல இது யாழ்ப்பாண மாவட்டம் மட்டுமல்ல, வடக்கு மாகாணம் முழுக்க இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே அஹ், மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வீடுகள் ஆக குறைந்தது ஐம்பதினாயிரம் ரூபாய் ஆரம்ப கொடுப்பனவோடு அவர்களுக்கு வீட்டு திட்டம் வழங்கப்பட்டது. அஹ், மிகுதி கொடுப்பனவு வழங்கப்பட முடியாத நிலையிலே அவர்கள் அஹ், இந்த வீடுகளை பூர்ணப்படுத்த முடியாமலும் அந்த வீட்டிலே முழுமையாக வசிக்க முடியாதலும் ஒரு இடர்பாட்டிலே இருக்கின்றார்கள். அஹ், இந்த வீடுகளை அவர்கள் தங்களுடைய பணத்தையும் போட்டு கட்டுவதற்குரிய சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வீடுகளை முழுமைப்படுத்துவதற்குரிய தேவைப்பாடு இருக்கின்றது என்பதனை தங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அஹ் அடுத்ததாக இந்த போக்குவரத்து துறை தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே இன்னும் முப்பத்தி மூன்று பாதுகாப்பான புகையிரத கடவைகள் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. இதிலே நான் தொடர்ச்சியாக விபத்துக்கள் சம்பவித்துக் கொண்டு வருகின்ற காரணத்தினாலே அஹ், இழப்புகள், உயிரிழப்புகள் மற்றும் ச- அவர்களுடைய இழப்பீடுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் அஹ், இந்த கோரிக்கையை இது இவ்வளவு முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகைக்கிடங்களுக்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு அஹ், புகையிரத சேவைகள் ஏற்கனவே இந்த புகையிரத சேவைகள் அஹ், மேற்கொள்ளப்பட்ட போது திருத்த வேலைகள் காரணமாக புகையிரத சேவைகள் இடைநிறுத்தப்பட்டன. தற்போது உத்தரதேவி ஐந்து முப்பது காலையிலே யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படுகின்ற புகையிரதமும் ஏசி இன்டர்சிட்டி ஒன்று ஐம்பதற்கு புறப்படுகின்ற புகையிரதமும் தற்போது இயங்காத நிலையிலே இருக்கின்றது. அதாவது அது கிழமை நாட்களிலே, சனி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலே மட்டும்தான் செல்லுகின்றது. வழமையாக அது முன்னர் முழு நாளும் அதற்குரிய ஏற்பாடு இருந்தது. அதே போல யாழ்தேவி இன்டர்சிட்டி எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து போகிறவர்கள் கூடுதலாக வெள்ளவத்தை அல்லது தெஹிவளை பிரதேசத்துக்கு போகின்ற காரணத்தினாலே தற்போது அது பெற்ற அதாவது கோட்டை வரையும் தான் அந்த ரயில் சேவை நடைபெறுகிறது. அதையும் மவுண்ட் வரைக்கும் நீடிப்பதாயின் மக்களுக்கு வசதியாக இருக்கும் என்பதனை.
හ්ම්. හ්ම්. හ්ම්.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முதல் சார் அதிகாலை நாலு மணிக்கு ஒரு ட்ரெயின் கே கே கேகேசிலிருந்து வழி வழிகின்றது. அது பதினோரு மணிக்கு கொழும்பை அடையும். பிறகு பின்னர் பின்னர் மாலை மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு அங்கே இருந்து ஒரு பிரதம் வலிக்கிட்டு காங்கிரஸ் வரைக்கும் வாருது. இப்போ அந்த ட்ரெயின் சர்வீஸ் இருந்தால் ஆட்களுக்கு சுகமாக இருக்கும். சில பேர் சிறிய வேலைகளை முடித்து போட்டு வாரதுக்கு அது ஒரு ஒரு வசதியாக இருக்கும். உங்கள் தயவு செய்து உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு
ජනාධිපතිතුමනි, මම මම මේ ගැන පාර්ලිමේන්තුවෙත් කතා කරා.
ඔව් ඔව්.
ඇමතිතුමාත් එක්කත් මම ලිපි ලිපියක් දුන්නා.
හ්ම්.
ඇත්ත වශයෙන්ම සර්විස් දෙකයි තිබ්බේ. දැන් මං හිතන්නේ මේ සතිය තිස් වෙනිදා තිස් එක් වෙනිදා ඉඳලා මේ රාත්‍රී තැපැල් දුම්රිය පටන් ගන්නවා කියලා කියලා තියෙන්නේ.
හ්ම්.
හැබැයි සර්විසස් මං හිතන්නේ පහ හතරක්ද පහක්ද තිබ්බා.
හ්ම් හ්ම්.
දැන් මේ අර මේ ට්‍රැක් එක අලුත් කරගන්න පටන් ගත්තාම ඔක්කොම නැවතුවා.
හ්ම්.
ඒකට පස්සේ සර්විසස් දෙකක් නැගෙනහිරට දැම්මා.
හ්ම් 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 හ්ම්. ඒක මොක ඔව්.
ගරු මන්ත්‍රී ගරු මන්ත්‍රීතුමා, මේ මේ ප්‍රශ්නේ ඔබතුමත් මතු කරා, ගොඩක් අය ඉදිරිපත් කරලා තියෙන දෙයක්. අපි දැනට පොංගල් එක යම් ට්‍රේන් සර්විසස් පටන් අරගත්ත එකක් තිබෙනවා. පෙබරවාරි මාසෙ තුලදී අපි දුම්රිය දෙපාර්තමේන්තුව එකඟ වෙලා තිබෙනවා ඩේලි jaffna ඉන්ටර්සිටි ට්‍රේන් එක පටන් ගත්තා. ඒ වගේම මිඩ් ඩේ ට්‍රේන්, අර එකයි ගානට යන ට්‍රේන් එක පටන් ගන්නත් පෙබරවාරි, ඔව්, ඒකත් අපි මේ පෙබරවාරි මාසෙ තුලදී පටන් ගන්නවා.
ඩේලි ඩේලි.
ඒ වගේම මවුන්ට් ලෙවනියා වලට යවන එක අපි දැනටම කතා කරලා තිබෙන්නේ. ඒක අපි හිතනවා මේ මාසේ ඉවර වෙන්න කලින් ඒක කරන්න පුළුවන්.
ஆகவே அடுத்ததாக இந்த யாழ்ப்பாணத்திலே தற்போது இந்த வீதி விபத்துக்களுடைய அதிகரிப்பு இருக்கின்ற காரணத்தினாலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆக ஆறு சிக்னல் லைட் தான் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த போக்குவரத்து நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காகவும் விபத்துக்களை குறைப்பதற்காகவும் சிக்னல் லைட்ஸ்.
දෙකයි තියෙන්නේ යාපනයට.
හ්ම්. හ්ම්.
හ්ම් හ්ම් හ්ම්.
அடுத்ததாக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய செயற்பாட்டிலே தற்போதைய உள்ள நேர அட்டவணையின் பிரகாரம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே சீரான பஸ் போக்குவரத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருப்பின் ஆக குறைந்தது யாழ்ப்பாண சாலைக்கு இருபத்தி மூன்று பஸ், பருத்தித்துறை சாலைக்கு பத்து பஸ், காரைநகர் சாலைக்கு ஐந்து பஸ் தேவைப்படுகின்றது. பஸ் போக்குவரத்தை முழுமையாக சீராக கொண்டு நடத்துவதற்கு என்பதனையும் தயவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதிமேத ஜனாதிபதி அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கிற பஸ் நிலையம் மிகவும் ஒரு ஒரு போதிய வசதியின்றி மிக குறைவாக இருக்கின்றது. அதற்காக நாங்கள் வெளி மாவட்ட வெளியான ஒரு பஸ் நிலையம் வெளியிடங்களுக்கு செல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே நாங்கள் சிடிவி இணையரையும் நாங்கள் அதிலிருந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் வந்து எந்த எந்த விதமான ஒத்துழைப்பையும் தருகிறார்கள் இல்லை. ஆகவே நாங்கள் அந்த பஸ் நிலையத்தை நாங்கள் விரைவாக மீளமைத்து செய்ய வேண்டும் இருக்கிறது. ஆகவே அவர்களும் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கட்டாயம் வர வேண்டியதாக இருக்கிறது. நீண்ட காலமாக நான் கோரிக்கை விடுத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அதுக்கு வருகிறார்கள் இல்லை. ஆகவே தயவு செய்து உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். எங்களுடைய இந்த பஸ் நிலையத்தை கட்டாயம் அது மீள புனரமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தங்களுடைய கவனத்துக்கு தயவு செய்து கொண்டு வருகிறோம்.
ஜனாதிபதி அவர்களே, அஹ், குறிப்பாக தீவு பிரதேசங்களிலே காணப்படுகிறவங்களுக்கு அஹ், போக்குவரத்து பஸ்கள் மிக மோசமான நிலையிலே அஹ், பாதிப்படைந்து காணப்படுகின்றன.
වෙනතුමා
அதே போன்று கிராமப்புறங்களிலே அஹ், முன்னர் அஹ், சிறு வீதிகளை இணைத்து பயன்படுத்தப்படுகின்ற பஸ் பாவனைகள் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
බලන්න මේ
எனவே அஹ், கிராமப்புறங்களுக்கும் பஸ் சேவையில் ஈடுபடுத்துவதற்காக கூடுதலான அஹ், பஸ்ஸுகளை யாழ்ப்பாண மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு வழங்க வேண்டும். அஹ், குறிப்பாக தீவு பிரதேசங்களிலே அஹ், பஸ்கள் மிக மோசமாக பாதிக்க பாதிப்படைந்திருக்கின்றன.
ඔව්.
Oh, General, your question that uh, there is a request from Nainativu that lot of people are coming at tourist and having, but you know, no bus service. So they are asking the bus service that they are. So please consider that also.
அத்தோடு அஹ், நயினாதீவு நயினாதீவுல வந்து இந்த ஜெட்டி அஹ், தெற்கு பகுதி ஜெட்டி அஹ், பாவனையில இல்லை. இப்போ அந்த கணிசமான ஆம், மக்கள் அங்கே ட்ராவல் பண்ணுறபடியால் வந்து அந்த தெற்கு தெ- ஜெட்டியை வந்து அஹ், சரிப்படுத்துறால் வந்து அங்கே இருக்கிற நிரந்தரமாக இருக்கிற மக்களுக்கு வந்து அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து கோயிலுக்கு முன்னால் இருக்கிற ஜெட்டியை தான் பயன்படுத்த வேண்டி இருக்கு. அதையும் வந்து நீங்கள் செய்- செய்தால் வந்து பாரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் இருக்கிற நெருக்கடியில்.
හ්ම් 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 හ්ම්.
அஹ் அடுத்ததாக எங்களுடைய இந்த மாவட்டத்திலே பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர் அமைச்சின் கீழே அஹ், எங்களுக்கு பாரிய வெற்றிடம் கிராம அலுவலர்களுக்கு காணப்படுகின்றது. தற்போது அறுபத்தைந்து கிராம அலுவலர்களுக்கும் ஆறு நிர்வாக கிராம அலுவலர்களுக்கும் உரிய வெற்றிடம் காணப்படுகின்ற காரணத்தினாலே அஹ், ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிவுகளிலே கிராம சேவையாளர்கள் தங்களுடைய கடமைகளை ஆற்ற வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்ற காரணத்தினாலே, இது நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற அஹ், தேவைப்பாடு என்ற அடிப்படையிலே அடுத்த உள்வாங்கலிலே எங்களுடைய மாவட்டத்துக்குரிய உள்வாங்கலை மேற்கொள்ளுமாறு அஹ், தயவாக கேட்டுக்கொள்வதோடு, ஏனைய அஹ், வெற்றிடங்கள், இந்த அஹ், சிற்றூழியர்களுடைய வெற்றிடமும் சாரதிகளுடைய வெற்றிடமும் மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் ஐந்து வருடத்துக்குரிய அந்த விடுமுறையை பெற்று பலர் வெளிநாடு சென்றிருக்கின்ற காரணத்தினாலே அலுவலகங்களிலே சாரதிகள் சிற்றூழியருக்குரிய பாரிய தட்டுப்பாட்டு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது என்பதையும் தயவோடு அஹ், அறிய தருவதோடு, அடுத்ததாக மாவட்டத்தினுடைய சுகாதார செயற்பாடுகள், சுகாதார தேவைப்பாடுகள் தொடர்பாக எங்களுடைய போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்களை அஹ், கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அஹ் வணக்கம் அஹ் மேன்மைதங்கிய ஜனாதிபதி அஹ் மற்றும் கௌரவ அமைச்சர், அஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய உயர்நிலை உத்தியோகத்தர்களுக்கு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அஹ், வடக்கிலே இருக்கின்ற அஹ், ஒரே ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல். அந்த வைத்தியசாலையினுடைய ஆளணி ஏனைய வைத்தியசாலைகள், இலங்கையில் இருக்கின்ற வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகையில் கணிசமான அளவு குறைவாக காணப்படுகின்றது. குறிப்பாக வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், சில அஹ், வகையான ஏனைய உத்தியோகத்தர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து தரப்பட வேண்டும். அஹ், இலங்கையிலே காணப்படுகின்ற ஏனைய பிரதான வைத்தியசாலைகளுக்கு அஹ், அஹ், ஒப்பாக இங்கே இருக்கின்ற சனத்தொகைக்கும் அஹ், அங்கே இருக்கின்ற சனத்தொகையையும் ஒப்பிட்டு ஒப்பீட்டளவில் இந்த வைத்தியசாலையினுடைய ஆளணியை அதிகரித்து தருமாறு தயவுடன் அஹ், கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலை இலங்கையின் நாலாவது வைத்தியசா தேசிய வைத்தியசாலையாக எதிர்வரும் காலங்களில் தரம் உயர்த்தப்பட இருக்கின்றது. அஹ், இதற்கு அப்பால் இலங்கையின் அஹ், வடக்கு பகுதி ஜோகிரபிக்கல் அந்த அந்த அதன் ரீதியாக ஒரு பகுதியிலே அமைந்திருப்பதன் காரணமாக இந்த அனைத்து விதமான சேவைகளையும் நான் நாங்கள் இந்த பகுதியில் வழங்க வேண்டியிருக்கின்றது. தற்போதும் வடக்கு மாகாணத்துக்கு அப்பால் வடமேல் மாகாணம் உட்பட இலங்கையில் இருந்து நோயாளிகள் சிகிச்சைக்காக இங்கே வருகின்றார்கள். குறிப்பாக எமது இருதய சிகிச்சை பிரிவு, இருதய சத்திர சிகிச்சை பிரிவு மற்றும் பல்வேறு கிளினிக் வசதிகளுக்காக நாட்டின் ஏனைய பாகங்களிலும் இருந்தும் இந்த நோயாளிகள் இங்கே வருகின்ற போது அவர்களை அவர்களுக்கான சிகிச்சைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே இருக்கின்ற இந்த வைத்தியசாலையில் இருக்கின்றவர்கள் இந்த பொது சேவையின் சேவையை அவர்கள் மிகவும் விரும்பி கடமையாற்றுகின்ற ஒரு நிலையில் காணப்படுகின்றபடியினால் இந்த வசதியை செய்தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆளணி அதிகரிப்பு. இதற்கு மேலதிகமாக போதனா வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் ஒரு சில புதிய கட்டடங்கள் அமைக்கப்பட்டாலும் குறிப்பாக இப்போதும் தற்காலிக விடுதிகளும் தற்காலிக கிளினிக் பகுதிகளும் நோயாளிகளுக்கும் கடமையாற்றுபவர்களுக்கும் பெரும் சிரமத்தை வழங்குகின்றது. இதன் காரணமாக ஒரு முக்கியமான வைத்தியசாலை பற்றி அடிக்கடி பல்வேறு சமூக ஊடகங்களினூடாக குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஆகவே குறிப்பாக இருதய சிகிச்சை பகுதி, மகப்பேற்று விடுதி மற்றும் மிக முக்கியமான கிளினிக் பகுதிகளுக்கான கட்டிடங்கள் அல்லது கட்டிட தொகுதி ஒன்றை அமைத்து தருமாறு தயவுடன் வைத்தியசாலை சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எக்ஸலன்சி, அதில் முக்கியமாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவை மையப்படுத்தி ஒரு பல்முக சீராக்கல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணராக இருந்த முகுந்தன் காயத்ரி என்றவர் காரணம் இல்லாமல் சரி மாற்றப்பட்டிருக்கிறார். சரி, அதுக்கு பதிலாக ஒரு ஆளை நியமிக்க இல்லை. கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பேஷண்ட்ஸ் அவருக்கு கீழே இருந்திருக்கிறார்கள். அவர் யாழ்ப்பாண வைத்தியசாலையை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் அவர் மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சியில ஒரு நாள் சேவையை வழங்கி இருக்கிறார்.
மாணவர்கள், குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், அவருடைய பல்முக சீராக்கத்துக்கான ஒரே ஒரு வைத்தியர் அவர் தென்பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கார். அதுக்கான பதிலால் நியமிக்கப்படலை நான் நினைக்கிறேன்.
හ්ම්.
அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் கௌரவ
කොහාටද මාරු කරලා? කොහාටද මාරු කරලා තියෙන්නේ? මාරු කරලා තියෙන්නේ කොහාටද?
Mahiyangana hospital. Mahiyangana.
Mahiyangana மகியங்கனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இதே போல இப்ப சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும், நீண்ட நாளா பேசு பொருளா இருக்கிற வைத்தியசாலை. அங்க இருக்கிற இப்ப இருக்கிற விசேட வைத்தியர் ஒருவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அங்க இருக்கிற எம்எஸ்க்கு தெரியாது, அங்க அந்த மெடிக்கல் சூப்பரண்டுக்கு தெரியாமல் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டு பேர் ஸ்டடி லீவில் போயிருக்கிறார்கள். அது படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு போறவரை மாற்றம் செய்யக்கல மெடிக்கல் சூப்பரண்டன் மறிக்கிறார். ஆனால் அங்க ஒரு ஆளை மாற்றப்படுறேன்னா இன்னொரு ஆளை நியமிக்கப்படணும், அதுவும் இல்லை. இந்த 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 காயத்ரி முகுந்தன் என்ற டாக்டரை தயவு செய்து நீங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக இருந்தாலும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மீண்டும் நியமித்தால்தான் இந்த எண்ணாயிரம் அவரை நம்பி இருக்கிற முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, இதை விட தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலை, இவை எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் என்றாலும் அவர் அந்த சேவையை வழங்கி இருக்கிறார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் இதுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணி இருக்கிறார். இப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். தயவு செய்து அவரை இப்போதைக்கு இதை இந்த இந்த டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி அவரை நியமனம் செய்துட்டு பிறகு நீங்கள் ஒரு மாற்றீடு செய்தால், அதே போல இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் குறைபாடுகளையும் உடனே உடனே கை வைக்காமல், ஏதாவது உங்களுக்கு தெரியும் அடிக்கடி ஃபேஸ்புக்கில் அல்லது யூடியூப்ல அடி வாங்குறது வைத்தியசாலைகளாக இருக்குது. வைத்தியர்கள் கன பேர் இதால மனமுடைஞ்சு விட்டுட்டு போக பார்க்குறாங்க. இப்ப வேலை செய்கிற உண்மையான மனம் உள்ளவர்கள், இப்ப காயத்ரி முகுந்தன் பிரைவேட் பிராக்டிஸ் செய்கிற செய்யாதான். இப்ப எனக்கு தெரிய சத்தியமூர்த்தி, டாக்டர் சத்தியமூர்த்தி ஒரு காலமும் பிபி செய்தவர் இல்லை. ஆனால் ஒரு வைத்தியசாலை தன் சுகாதாரத்துறையோடு இருக்கிறவர்கள். இப்படி பல வைத்தியர்கள் இருக்கிறார்கள். இப்ப இது இவர்களுடைய மனங்கள் மா உடைஞ்சோன்னு வீட்டு போக பார்க்குறாங்க. இப்ப தயவு செய்து கொஞ்சம் இந்த இந்த பக்கத்தில் கரிசனை செலுத்துங்க.
Your Excellency President, uh, good morning to you. Uh, this is Doctor Ramanathan Archana. Is it okay to uh, have a, uh small conversation with you? Uh, அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் uh, வைத்தியர் என்ற அடிப்படையிலையும், I am from Jaffna, வைத்தியர் என்ற அடிப்படையில், அது தவிர ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற அடிப்படையிலையும் uh, ஒரு சில விடயங்களை தங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸாக இருக்கிறவர் வந்து மதிப்புக்குரிய அஹ், சமன் பத்ரன் அவர்கள். அவரோட சிங்கள மொழி பேசுகின்ற வைத்தியராக இருந்தும் அவருடைய நீண்டகால அஹ், தூர நோக்கான சேவை வந்து அஹ், பாராட்டப்படக்கூடிய ஒன்று. என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல, இது நான் சொல்றதால கனவேருக்கு மன உளைச்சல்களும் மன மனநோய்களும் ஏற்படலாம், கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம, சாதாரணமாக க- அஹ், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் அஹ், தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அஹ், இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோடு கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அஹ், நான் அஹ் சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்கார்கள். அஹ் நான் வந்து ஒரு வைத்தியசாலை என்ற அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன். அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாக. அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு இன் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும்போது சில வேளைகளில் அஹ், அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதா இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அதிகார ජනාධිපති මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. එකසිය හැත්තෑව ළමයි අවුරුදු තුනක් අරගෙන පඩි දෙන්නේ නැතුව සර්විස් විදියට මේ අ, දාලා තියෙනවා මේ මේකෙන්. ඒක මම ඒගොල්ලෝ එක්කරම් මම அவர்களுடைய அவர்களை அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடைய அஹ், யோசித்து பாருங்கள், ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நூற்றி எழுபது பணியாளர்களை அஹ், மூன்று வருடங்களுக்கு அஹ், சம்பளம் கொடுக்காமல் எந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் அஹ், சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவர் இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது. அஹ், ப- பணியமர்த்தி இருக்கிறார். அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார். நான் தொடர்ந்தும் அஹ், வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார். அது தவிர அதை கதைக்க போன பல அஹ், அஹ், அந்த தொ- தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றி இருக்கிறார். அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போ- போ- போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் அஹ், டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள அஹ், மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொ- மொழி அஹ், நாங்கள் அஹ், இனம் மொழி பாதுகாப்பு அஹ், வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் ஒரு சிங்களவர் என்றதால. அஹ் நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்ஓ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள். என்னை இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன திலகரட்ன. ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அது தவிர ஒரு இனப்பாகுபாடான இதொன்று எங்களுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அஹ் சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள், இப்ப இதுல இன்னொரு வைத்தியர் இருக்கிறார், அவருக்கும் தெரியும். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் வ- சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பேசும்.